அந்த வேளையிலே 7 அரைக்கு பெண்களுங்கும் சக்தி முனிவர் பெயர் கொடுத்து மறையே
சரி. அப்படி
அம்மா என்ன
7 பேர் ஒருத்திக்கு ஒருத்தி சொல்றா.
என்ன சொல்றா?
இந்த பாரடியம்மா, காடுதனில் எத்தனை நாள் கற்பழியாமல் இருப்போம், காடுதனில் எத்தனை
என்ன என்ன?
இத்தனை நாள் மல் இருப்போம் அவர்கள் ஆடவர்கள் ஆகாது.
நாள் கற்பழியாமல் இருப்போம், நாடுகின்ற ஆடவர்கள் இந்த ஆடவர்கள் நமக்கினி ஆகா.
காட்டுதலில் எத்தனை நாள் கற்பனையதான் இரு, காட்டுதலில் எத்தனை கற்பனையதான் இரு, ஆடுகின்ற ஆடவர்கள் ஆடவர்கள் நமக்கினி மேலாகா.
இத்தனை நாள் மல்கிருப்போம், இத்தனை நாள் மல்கிருப்போம் அவர்கள் ஆடவர்கள் ஆகாது.
பேடி போல் இருந்தாலும் பிள்ளை மேல் ஆசை உண்டு, ஆசை உள்ள பிள்ளை எது யார் தருவார் தோழியறி. ஈஸ்வரரு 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 அல்லாது அவர் அல்லாது இனி ஒருவர் தரவும் மாட்டார்.
மாட்டார்.
ஏண்டி அக்கா?
என்ன தங்கச்சி?
என்னடி?
ஆமா, காட்டுக்குள்ள நம்ம தனிமையாக இருக்கிறோம்.
ஆமா,
அம்மா
தனிமையிலே இனிமை காண முடியுமா?
ஒருபோதும் முடியாது, சேர்ந்து இருந்தாதான் இனிமையா இருக்கும்.
இருக்கும் இல்லையா?
அம்மா
ஏண்டி அக்கா, ஒரு குழந்தை இருந்தா நம்ம முகத்தை பார்த்து அது சிரிக்கும், அது முகத்தை பார்த்து நம்ம சிரிக்கும்.
அம்மா
ஆகியாலே உனக்கு பிள்ளை மேல ஆசை இருக்கா?
எனக்கு பிள்ளைக்கு மேல ஆசை இருக்கு.
இருக்கு.
அம்மா, அதாவது ஆடவர் துணையின்றி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும்னு ஆசையா இருக்குது.
எக்கா, உங்க புருஷன் இல்லாத புத்திர வேணும்.
ஆமா ஆமா, புருஷ முகத்துல முழிக்கவே கூடாது.
எம்மா உனக்கு? எக்கா உங்களுக்கு எப்படி?
எனக்கும் ஆசைதான்.
எப்படி?
கணவனே வேண்டாண்டி, ஒரு அழகான குழந்தை இருந்தா சொல்லு.
வேண்டாம். ஆ ஆ, அந்த ஒரு வேலையும் தான் என்ன செய்யணும்?
அப்படியா?
அப்படின்னா உனக்கு அதே ஆசை தானா? அப்ப நீ ஏன் கூட இல்லவா?
அதாவது உன் புருஷருக்கு அழகுங்கும், நீருக்கு அழகுங்கும்,
சரி
அழகுக்கும்.
அழகான பிள்ளை பிறங்கும்.
அம்மா
ஏண்டி அம்மா உங்களுக்கு எப்படி ஆசை போயிட்டு? எக்கா உனக்கு தான் இருக்கா? உனக்கும் போயிட்டா? எம்மா உனக்கு எப்படி? உனக்கு இல்லையா?
அம்மா இருந்தாதான் தெரிஞ்சிருக்குமே.
ஆச்சரியமெல்லாம் இருக்கு, சொல்ல மாட்டாம்ல. 7 அரைக்கு பெண்கள்ல 4 பேர் பிள்ளை வேண்டாம்டா.
உனக்கு ஆசை இருக்கா?
எனக்கா நிறைய இருக்கம்மா, என்னெல்லாமோ ஆசை இருக்கு.
அம்மா நல்லது, கீழே போட்டுறாத. என்ன நம்ம
அந்த வேளையிலே
சரி,
எதிர்பார்த்தது ஒரே ஆசை தான், என்னவெல்லாம ஆசை இருக்குன்னா சொன்னாதானே தெரியும்.
அதை வேண்டப்ப சொல்லணுமோ? நேர கிழவா
என்ன?
என்ன?
நேர 7 பேர்ல 4 பேர் அந்தரமார்க்கமாக பிறந்து விட்டார்.
ஓஹோ,
வேண்டாம் என்ற கன்னியர்கள் மறைந்து விடவி,
சரி.
சரி,
வேண்டும் என்ற கன்னியர்கள் மனதிலே நினைக்கிறாள், கணவன் இல்லாத கை குழந்தை தர வேண்டுமே ஆனால்
என்னம்மா?
ஆனால்
ஆதி சிவனை அல்லாது வேறு எவராலும் முடியாது
அப்படி என்று
சரி,
என்று
ஆண்டவனாகி சிவனை நினைத்து
அப்படி
அப்படி
எப்படி தவமானது செய்து வருகிறார்.
எப்படி
காற்றை அடித்து மணல் கூடி கரையான் ஒன்று எழும்பிடுமா
மணல் மூடி எழும்பீடு
ஏற்றமுள்ள செவி கோரத்தில் செவி
செவி கூரத்தில்
எறும்புகள் போய் குடியிருக்கும்
குடியிருக்கோ
உள்ள செவி கூரத்தில் செவி
தில் செவி கோரத்தில்
செவி கோரத்தில்
எறும்புகள் போய் குடியிருக்கும்.
குடியிருக்கோ
கால் மாட்டில் முளைத்த மரம் தலை மாட்டில் பூச்சோரியே தலை மாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பழுத்தோதீரே தோண்ட மர கட்டை என்றிது கட்டை
வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா போடம்மா போடு தகர்ந்தோம் தகிர்ந்தோம்
கட்டை என்று
நாட்டு கட்டை என்று.
சொரிராவோ பொலிகடுவாய்
பொறிகடுவாய்.
அழகாகவே
சரி
சரி,
கால் மாட்டிலே முளைத்த மரம் தலை மாட்டிலே பூச்சொரிகின்றது.
தலைமாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பூச்சொரிகிறது,
இது தூண்ட மர கட்டை என்று சொல்லி புலி கட்டுவாய் யாழி சிங்கம் இப்படிப்பட்ட மிருகமெல்லாம் அதனுடைய மேனியை கொண்டு அப்படியே சொரிராகுது போகுதில்ல.
தேய்ச்சிட்டு போகுது.
அந்த வேளையிலே
ஆமா சரி.
சரி
அரக்கியருடைய தவப்பெருமை இருந்தால் அம்மையான அதிபராசக்தி ஆண்டவராய் ஈசனுடைய பாதங்களை வணங்கி, சுவாமி
அடே அப்பா, என்ன சொல்கிறாள் பார்வதி?
என்ன
மாபெரும் கானகத்திலே அழகான மூன்று கன்னியர்கள் தவம் இருக்கிறார்கள்.
ஆமா,
பெண்களுடைய தவ நிலைமை பார்க்கக்கூடிய வேளையில் இரக்கமில்லை யோசிவனே என்னை போலி பெண்ணல்லவா தாமதமாயிப்படி சாதிப்பதாயிருப்பதென்ன கள்ளமில்லா அரக்கியர்கள் கள்ளமில்லா அரக்கியர்கள் கற்புடைய பெண்ணல்லவா.
நேரத்தில்
ஆ
கள்ளமில்லா அரக்கியர்கள்,
இயர்கள்
கள்ளமில்லா அரக்கியர்கள்,
இயர்கள்
கற்புடைய பெண்களையா.
பெண்ணல்லவா.
ஆ
ஆ
ஆ
சுவாமி, அரக்கி பெண்களுடைய தவநிலைமையை கண்ணும் காணாதது போல் இருப்பதற்குரிய காரணம் என்ன பகவானே?
என்ன எம்மா, ஆடவர் துணையின்றி குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்று அரக்கிய தவம் இருக்கிறார்கள்.
சரி,
அப்படிப்பட்ட வரத்தை என்னால் கொடுக்க முடியாது.
ஏன் சுவாமி?
அதாவது இவர்களுக்கு மட்டும் நான் வரம் கொடுத்தேன்னு சொன்னா
சரி
ஆனால் ஆஹா,
மற்றவர்களும் கேட்பார்கள், ஆடவர் வர்க்கத்திற்கு இழுக்காகிவிடும்.
ஆமா, அதனால
சரி, என்னால் முடியாது.
சுவாமி
சார்புடைய உயர்ந்த மலையினை சக்திமுனி என்று சொல்லப்பட்ட முனிவர் ஒருவர் தவம் இருக்கின்றார்.
சரி
இருக்கிறார்.
அம்மம்
அந்த முனிவரை நாடி இந்த மூன்று பெண்களும் தவம் இருந்தால் முனிவருடைய அருளால் இந்த பெண்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
ஆனால் அப்படி என்று சொல்லு.
சென்று சொல்லிவிட்டு வா.
வார்த்தையை காதில் கேட்டவனே என் அம்மையான ஆதிபராசக்தி
சக்தி,
சரி
அரக்கி பெண்களிடத்திலே வந்து அம்பிகை உரைக்கிறாள். அம்மா, நீங்கள் ஆண்டவன் தவம் இருந்து எந்த பயனும் காண போவதில்லை.
என்னம்மா எம்மா, இத்தனை வருஷ காலமா மழை என்னும் பார்க்காம பனின்னு பார்க்காம வெயில் பார்க்காம தவம் இருந்தோமே, ஒரு புரோஜனம் இல்லையாகும்.
இருந்தீங்களே. அதாவது ஆதிமுனியாகி சக்திவான் முனிவன் நினைத்து தவம் இருப்பீர்களே, ஆனால்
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 உங்களுக்கு நிச்சயம் பிள்ளை பாக்கியம் உண்டு என்று சொன்னார்.
சரி,
வார்த்தையை காதிலே கேட்டு இந்த அரக்கி பெண்கள் 3 பேரும்
சரி,
சரி.
வடக்க பார்த்து தவம் இருந்தா அப்படியே கிழக்க பார்த்து தவம் இருக்கா.
அம்மா.
எப்படி?